வள்ளுவச் சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குறள், உறங்குவது போலும் சாக்காடுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. இறப்பு எனப்படுவது ஒருவனுக்கு உறக்கம் வருதலை போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்து கொள்வதை போன்றது என்பது பொருள். உலகிலேயே மிகவும் எளிமையான வேலை எது என்று கேட்டால் தூங்குவது என்று சற்றென்று சொல்லிவிடுவீர்கள். தூங்குவது போலவே இன்னொரு காரியமும் இருக்கிறது, அதுதான் இறப்பு. தூங்குவது போலும் சாக்காடு, இறப்பது என்பது தூங்குவதை போல என்கிறார் வள்ளுவர். அது எப்படி? தூங்குனா காலையில முழிச்சுக்கிடுவோம்ல, செத்து போயிட்டா எப்படி முழிப்போம் என்று நீங்கள் கேட்பது வள்ளுவருக்கு கேட்கிறது. தூங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னுட்டார். நீங்க பிறந்தது தூங்கி முழிச்ச மாதிரி. தூங்கினது வேற ஆளு, முழிச்சது வேற ஆளுன்னு நீங்க சொல்றீங்க. வள்ளுவர் அப்படி நினைக்கல. தூங்கியதும் விழித்ததும் ஒரே ஆள்தான், வேற வேற உடல், ஆள் ஒண்ணுதான் என்கிறார். தூங்குவதும் விழிப்பதும் உடலுக்கு எப்படி தினம் நடக்கும் சர்வசாதாரணமான ஒரு நிகழ்ச்சியோ, அதுபோல இறப்பதும் பிறப்பதும் உயிருக்கு சாதாரணமான நிகழ்ச்சி. இறப்பதும் பிறப்பதும் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும் ஒரு சுழற்சியான நிகழ்ச்சி. இதுக்கு போய் அலட்டிக்கலாமா? உறங்குவது போலும் சாக்காடுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. வள்ளுவத்தை படிப்போம், அதன்படி நடப்போம்.